நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஏர் கூலரில் கூலிங் வரலைன்னா என்ன பண்ணணும், அந்த கூலிங் கம்ப்ளைண்ட் அடிக்கடி வருது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா பம்பை நம்ம வந்து 2 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அந்த பம்பை கழட்டிட்டு பம்பில் வந்து நம்ம ஒரு மேலே ஒரு கவர் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க, ஒயிட் கலரில் இல்லைன்னா ரெட்டு இந்த மாதிரி கவரில் போட்டிருப்பாங்க. அந்த கவரை ரிமூவ் பண்ணால் கண்டிப்பாக அதெல்லாம் டஸ்ட் அடைச்சிருக்கும். அது ஒரு ஃபில்ட்ரு மாதிரி வேலை செய்யும். இதில் தான் உடனே வராது, ஒரு 3 மாதம் 6 மாதம் கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் வரும். சால்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த தண்ணி வந்து வேப்பர் ஆகுதுல்ல, வேப்பர் ஆகும்போது அந்த இந்த கூலிங் ஏர் வர்றதுக்கு மெயினான ஒரு பார்ட்டாக ஒர்க் பண்ணுறது இந்த பம்பு தான். அந்த பம்பில் மேலே வந்து அந்த கேப்பை கட்டினதுக்கப்புறம் ஒரு ரவுண்டாக அந்த ஓவல் சைஸில் ஒன்று மாதிரி இருக்கும். அதை வந்து ஆன்டி கிளாக் வைஸில் அப்படி திரும்பினாலே லாக் ரிலீஸ் ஆயிரும். ஒரு சின்ன பாயிண்ட் அளவுக்கு தான் லாக் இருக்கும். அந்த மேலே உள்ள கப்பை எடுத்துட்டோம் அப்படின்னா இதுதான் அந்த உங்களுக்கு சால்ட்டு நிறையா இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு டெஸ்டரை வச்சோ இல்லை சின்னதாக நம்ம ஷார்ப்பானதை வச்சோ க்ளீன் பண்ணணும். கண்டிப்பாக நம்மள இதில் டஸ்ட்டு நிறையா இருக்கும். ஒன்று உப்பாக இருக்கும், இல்லைன்னா பாசம் பிடிச்சி போயிருக்கும். இதை நல்லா க்ளீன் பண்ணணும். அதில் வந்து ஒரு சில மாடலில் வந்து அந்த உள்ள உள்ள ரெக்கையவே கழட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி வரும். ஒரு சிலது வந்து ஃபிக்ஸடாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த கம்பி கிம்பி எல்லாமே நம்ம ஒரு வாசர்லாம் வரும், எல்லாமே ஃபிக்ஸடை கரெக்டாக வச்சு மாட்டிட்டோம்னாலே ஓகே ஆயிரும். இந்த பம்பு இது வந்து முழுக்க முழுக்க சப்மர்சபிள்னால கரண்ட்டில் ஒர்க் பண்ணுறது. இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா இதில் வேறு கட் பண்ணியோ அந்த தண்ணியில் கட் பண்ணி தண்ணிக்கிட்ட கட் பண்ணியோ பண்ணிடக்கூடாது. தண்ணியை விட்டு ஹைட்டாக ஒரு 2 அடி ஹைட்டில் வச்சு தான் நம்ம ஏதோ கட் பண்ணி சர்வீஸ் பண்ணுறதா இருந்தாலோ ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணணும். தண்ணியிலேயே அந்த ஜாயிண்ட் விழுகிற மாதிரி பண்ணிடக்கூடாது. ஏன்னா முழுக்க முழுக்க இது வந்து current full and full 230 volt ஏசியில் ஒர்க் பண்ணுறது. அதனால் அதை கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணுறாங்க அந்த கஸ்டமர். அதனால தான் இவ்வளோ ப்ராப்ளம். அதில் இந்த சவர் அசம்பிளி தான் உங்களுக்கு வந்து தண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறது. இதில் எந்த ஒரு ப்ராப்ளம் ஆனாலுமே இந்த ப்ராப்ளத்தால் மோட்டரை போகிறோம். இதில் வந்து எங்கே உங்களுக்கு பிளாக் ஆனாலும் அடுத்த சைடில் வந்து உங்களுக்கு அதிகமாக போக ஆரம்பித்து உங்களுக்கு வந்து மோட்டரில் தண்ணி பட ஆரம்பிச்சிடும். அதனால் இதை வந்து நான் வந்து ட்ரில் மிஷினை வச்சு அந்த சின்ன அந்த டெஸ்டர் அளவுக்குள்ள பிட்டை வச்சு அதை தான் மெயினாக நீங்கள் க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணிட்டீங்கனாலே ஒரு ப்ராப்ளம், மெயினான ப்ராப்ளம் அரெஸ்ட் ஆயிரும் உங்களுக்கு. இதை நம்ம மெயின்டைன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா ஓவர்ஃபுல் ஆகி மோட்ரு போகிற கம்ப்ளைண்ட் வரும், மோட்டர் அடைக்கும். அதனால் நம்ம எவ்வளோக்குள்ள அதை க்ளீன் பண்ணுறோமோ, ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள இன்னும் ஒரு குறைஞ்ச ஒரு 6 மாதத்துக்காக கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கும். மெயின்டெனன்ஸ் தான். இதை பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது 100%. ஏன்னா சாரல் வரும், மழைச்சாரல் மாதிரி தண்ணி வந்தாலே சவர் அசம்பிளில் ப்ராப்ளம். எப்போல்லாம் உங்களுக்கு கூலிங் ஏர் வராமல் வாட்டர் ஸ்ப்ரே பண்ண மாதிரி கம்ப்ளைண்ட் வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சவர் அசம்பிள் கம்ப்ளைண்ட். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Techmadurai, உங்கள் மூர்த்தி.